என் முருகன் என் மூதாதையால் நினைக்கிற சீடப்பட்டது யார் நான் தொட்ட பிறகு அன்னக்கு என்னை நீ இந்து முன்னணியா நான் வீரோ தமிழர் முன்னணியை என்று காடு எரிந்து வருகிற போது எப்படி தடுப்பீர்கள் உருக்கே ஒரு காவாயை வெற்றினால் நெருப்பு தடுத்த படம் அப்படி தடுத்த ஒரு வணி தொட்டேனுங்க என் முருகனை வேல்வேல் வெற்றியிட வச்சாத்தான் என்னை விமர்சிச்செழுதினார்கள்

ஏன்னா உனக்கு இரை உனக்கு கடவுள் எனக்கு என் பாட்டன் என் ரத்தம் என் உறவினன் உள்ள என்பதை என் தீட்டமில்லை தோற்று போட எங்கேருந்தாரு அவங்க பெரிய பெரியார் எங்கள் கற்பித்தது தன்ன கோயிலுக்குள்ளே போகாத பிராமணர்கள் இங்கே உள்ள வராத தீட்டு இவன் உள்ள போகாத முக்காள்தலம் கோயிலுங்களுக்கு வழிபாட்டுத் தலம் அல்ல என் உடன் பிறந்தார்களே அது வரலாற்று பேராவணம் ஒரு வழிபாட்டுத் தலம் அல்ல உள்ளே இருக்கிறான் என் முன்னவன் முருகன் சிவன் என் முன்னவன் அவன் அங்க போகாத அங்க இருக்கிற கல்வெட்டுல தான் என்னுடைய அடையாளங்கள் இருக்கு எல்லாம் அதுக்கப்புறம் போகாத வெளியே தீவா வா கோயிலுக்குள்ள போகாத கோயிலுக்குள்ள போகாத கோயிலுக்குள்ள போகாத கடற்கரைக்கு கொண்டு வந்து அண்ணா சமாதி எம்ஜிஆர் சமாதி ஜெயலலிதா சமாதி கருணாநிதி சமாதி கட்டடிச்சு ஓம் பாடிட்டு இருந்து வெளியேற்றி புதகுலியை கும்பிட விட்டவர்கள் இந்த முற்போக்கு சிந்தனையாளர்கள் இந்த பகுதி தெரிவித்து

என் உரிமையை என் விடுதலையை நானே போராடி பெறுவதை விட முடிவெடுத்து தளத்துக்கு வந்தேன் என்னை போல பெற்ற லட்சக்கணக்கான பிள்ளைகள் என்னோடு வந்தார்கள் அதன் நாம் தமிழர் என்கிற அரசு புரட்சி படை இது கட்சி கிடையாது உடன் சீருடை அணியாத ஆயுதம் என்றால் கருத்தியல் புரட்சியை தூக்கி நிற்கிற தமிழ் தேசிய மக்கள் ராணுவம் என்பதை நீங்கள் புரிந்து அதனால இது மறைமுகமா பிஜேபி ஆதரவு அவருக்கு ஆதரவு அப்படின்னா பிஜேபி தனியா நிக்கிட்டு நானும் தனியா நிக்கிறேன் கட்டமைப்பு சின்னம் அரசு திட்டமா எல்லாத்திலயும் உதயசூரியன் தான் கொண்டு வச்சிருக்கு தனியா நீங்கள் ஜெயிக்கிறான்னு பாத்து

போராளிகள் கூட்டம் கொள்கையாளனின் கூட்டம் நான் வைத்திருப்பது பதர்கள் அல்ல மணிகள் நெல்மணி ஒன்று விதத்தால் ஓராயிரம் ஈராயிரமாக வெடித்து முளைத்து வரும்